இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மலாய் சாரீஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த மலாய் சாரீஸோட ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 330 ருபீஸ் மட்டும் தான். இங்கே பாருங்க, இந்த சாரீ தான் பார்க்குறீங்க. மலாய் சாரீஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் இல்லையா, 330 ரூபா அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, செம்ம சூப்பர் கலருங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் நீங்க பாக்குறது வந்து மலாயிலே வந்து போச்சம்பள்ளி சாரீஸ் தாங்க பாக்குறீங்க. இதுவும் வெளியே மார்க்கெட்ல எல்லாம் ரொம்ப ஹை ரேஞ்சஸ் இருக்கும். ஆனா நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 499 ரூபாய் மட்டும்தாங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும், வித் பிளவுஸோடய இருக்குங்க. லான்ச் ஆன பட்டோலா சாரீஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இது ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷ் கலர்லாம் பாருங்க, வேற மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூங்கா செமி சில்க் சாரீஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 525 ரூபாய் மட்டும்தான். எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே காப்பர் ஜரியில பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, வெறும் 525 ருபீஸ் மட்டும்தாங்க இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா குபேரப்பட்டு சாரீஸ் தான் பாக்குறீங்க. இங்க பாருங்க, சூப்பர்வா இருக்கு. கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் கலருங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா சர்வமங்கல பட்டு தான் பார்க்க போறோம். இந்த சாரீஸோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க. இதுல கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது buy one get one sarees தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா மட்கா சில்க் சாரீஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இது ஒரு ஃபேன்சி டிசைனர் சாரீஸ்ங்க. ஃபுல்லாவுமே ஜர்க்கன் ஸ்டோன் வந்து உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. சூப் this collections தான் பார்க்க போறோம். சைஸ் வந்து M to XXL size வரைக்கும் இருக்குங்க. இதோட ரேட் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அஃபோர்டபுள் ரேட்டு தான், 214 ரூபா. அது பிராண்டட் டாப்புங்க. உங்களுக்கு 699 இருக்கு பாருங்க. டேக் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 699 ரூபா இருக்கு. ஆனா நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா 236 ரூபா மட்டும்தான். இங்க பாருங்க, பீஸ் ஆஃப் செட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 277 ரூபால ஸ்டார்ட் ஆகி 650 ருபீஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இப்போ நீங்க பாக்குற இந்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் 277 ருபீஸ் தான். டாப்பு வித் பாட்டமோடய வந்து பாத்தீங்கன்னா அது பியூர் காட்டனுங்க. பட் அழகா வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்க பாக்குறது ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் தான், சூப்பரா இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா நெட் ஃபோல்டிங் பாட்டம் தான். இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து 280 ருபீஸ். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. பாந்தினி பேட்டர்ன் டைப்ல கொடுத்து. இது பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா 775 ரூபாய். இல்ல சைஸ் வந்து பாத்தீங்கன்னா XL XXL sizes இருக்கு. பாட்டம் பாருங்க, பியூர் காட்டன் ஆஃபீஸ். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மலாய் சாரீஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இந்த மலாய் சாரீஸோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 330 ருபீஸ் மட்டும் தான். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. 330 ரூபாய். இதுல கலர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, லேவெண்டர் கலர் ரொம்ப அழகா பியூட்டிஃபுல்லா இருக்குங்க. வெறும் 330 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ரீட்டைலுக்கே கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பீஸ் கூட தாராளமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சாரி பாருங்க, செம்மையா இருக்கு. பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி த்ரெட்ல பண்ணியிருக்காங்க. செம்ம அட்ராக்டிவான கலர்ஸுங்க. இந்த கலர்லாம் பாருங்க, டூயல் கலர் மாதிரி உங்களுக்கு தெரியும். நீங்க வேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பாக்குறதை விட வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா தெரியுங்க. ஜஸ்ட் ஃபார் 330 ரூபா, 330 ருபீஸ்க்கு அவ்வளோ ஒரு எக்ஸலண்ட்டான டிசைன், எக்ஸலண்ட்டான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க.
இது எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மலாய் சாரீஸ் 330 ரூபா. இந்த சாரி தான் பார்க்குறீங்க. மலாய் சாரீஸ் நான் உங்களுக்கு காமிச்சிருந்தேன் இல்லையா, 330 ரூபா அப்படின்ட்டு. இங்கே பாருங்க, செம்ம சூப்பர் கலருங்க உங்களுக்கு. தென் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு இந்த மாதிரி வரும். பிளவுஸ் பாருங்க, செம்ம ஒரு சூப்பர் கலர் பிளவுஸ். இங்கே பாருங்க, 330 ருபீஸ் மாதிரியே இருக்காது. இது நீங்கள் பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி இந்த சாரீ வேர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதோட லுக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 1000 எபோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் ஃபார் 330 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து மலாயிலே வந்து போச்சம்பள்ளி சாரீஸ் தாங்க பார்க்குறீங்க. இதுவும் வெளியே மார்க்கெட்ல எல்லாம் ரொம்ப ஹை ரேஞ்சஸ் இருக்கும். ஆனால் நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 499 ரூபாய் மட்டும்தாங்க. கலர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூட்டிஃபுல் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கும், வித் பிளவுஸோடய இருக்குங்க. சிங்கிள் பீசஸ் கூட நீங்க தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே 499 ரூபா தான். ஹோல்சேலே உங்களுக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் கிடைக்காது. ஆனால் ரீட்டெயிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸில் 499 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு எக்ஸலண்ட்டான கலர், எக்ஸலண்ட்டான டிசைன். மலாயில போச்சம்பள்ளி டிசைன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். புதுசாகவும் இருக்கும். இது வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உடம்போட ஒட்டின மாதிரி இருக்கிறதுனால உங்களுக்கு நல்லா அழகாக எடுத்து காமிக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 499 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து நியூவாக லான்ச் ஆன பட்டோலா சாரீஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 960ல இருந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ் வரைக்குமே இருக்கு. கலர்ஸ் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். சாரி ஃபுல்லாமே இந்த டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர் தான். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு உங்களுக்கு. இது எல்லாமே இப்போ லான்ச் ஆன சாரீஸ் தான். கலர்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது எல்லாமே பியூட்டிஃபுல் கலர். இந்த ஆஷ் கலர்லாம் பாருங்க, வேற மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. 960ல இருந்து 1500 ருபீஸ் வரைக்குமே இந்த சாரீஸ் எல்லாம் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இன்னியுமே மார்க்கெட்டுக்கே வராத கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறீங்க. பாருங்க, பண்டலே இப்பதான் ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கு, புது கலெக்ஷன்ஸுங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. கலர்ஸ் எல்லாம் பாருங்க, பியூட்டிஃபுல் கலருங்க, வேற மாதிரி இருக்கு கலர்ஸ். டெம்பிள் டிசைன் கொடுத்துருக்காங்க. உங்க பார்டர் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பிள் டிசைன் மாதிரி இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மூங்கா செமி சில்க் சாரீஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இதோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 525 ரூபாய் மட்டும்தான். எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே காப்பர் ஜரியில பண்ணியிருக்காங்க. இது பாருங்க, வெறும் 525 ருபீஸ் மட்டும்தாங்க. இது வந்து ஷார்ட் பல்லு கொடுத்துருக்காங்க. தென் வந்து பிளவுஸ் பாருங்க, செம்மையா இருக்கு. பாடி ஃபுல்லா உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி கொடுத்துருவாங்க. ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா கிராண்டா கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே மூங்கா சில்க் சாரீஸ் தாங்க. 525 ரூபாய் மட்டும்தான். இல்ல கலர்ஸ் பாருங்க, இது எல்லாமே மூங்கா செமி சில்க் சாரீஸ் தான். கலர்ஸ் பியூட்டிஃபுல் பியூட்டிஃபுல் கலர்ல உங்களுக்கு இருக்கு. எது வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. 525 ருபீஸ் மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக லான்ச் பண்ண சாரீஸ் தான். செம்மையாக இருக்கு பாருங்க. நம்ம வீடியோக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நம்ம எடுத்து காட்ட போகிறோம். இங்கே பாருங்க, மார்க்கெட்டுக்கு இப்போ வரைக்கும் வராத கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது மூங்கா செமிசில் சாரீஸ் தான். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் ஜரியில கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே புட்டா ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 670 ரூபா மட்டும்தான். ஹோல்சேல் ப்ரைஸில் ரீட்டைல் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய வாகை டெக்ஸ்டைல்ஸ் மட்டும்தான். இதில் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும் வந்து பார்த்தீங்கன்னா 670 ருபீஸ் தான். இங்கே பாருங்க, கலர் எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்க, பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரைடல் சாரீஸ்ல வர மாதிரி இருக்கு பாருங்க. பார்டர் எவ்வளோ ஹெவியாக கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 670 ருபீஸ் தான். இங்க பாருங்க, பியூட்டிஃபுல் டிசைன், பியூட்டிஃபுல் கலெக்ஷனுங்க. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 670 ருபீஸ் மட்டும்தான். மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரேஞ்சில் கிடைக்காது. இப்போ இது பிளவுஸ் எப்படி வருது நான் உங்களுக்கு காமிக்கிற ஒரு சாரிங்க பாருங்க. சாரி ஃபுல்லாவே இந்த டிசைன். தென் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லும் பிளவுஸ் வந்து பாருங்க, ஜக்கார்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருக்கு பிளவுஸ், சூப்பர் பிளவுஸ். இங்க பாருங்க, சில்வர் ஜரியில ஜக்கார்ட் பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா குபேரப்பட்டு சாரீஸ் தான் பாக்குறீங்க. இங்க பாருங்க, சூப்பர்வா இருக்கு. கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் கலருங்க. இதுல நிறைய கலர் அண்ட் டிசைன்ஸ் வந்து இருக்கு. நான் சும்மா உங்களுக்கு வீடியோக்காக 1-2 கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். இதோட பிரைஸ் ரேஞ்ச் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 990 ரூபா மட்டும்தான். இதுல ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க, ரொம்ப எக்ஸலண்டா இருக்கு உங்களுக்கு. இங்க பாருங்க, வேற மாதிரி இருக்கு, சூப்பரா இருக்கு பாருங்க. இது எல்லாமே குபேரா பட்டு சாரீஸ் தான். சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். தென் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்லு வந்து பாத்தீங்கன்னா இப்படி கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் பிளவுஸ் வந்து ஜக்கார்ட் பிளவுஸ் செம்ம கிராண்டா இருக்குங்க. வேர் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். 990 ரூபா மட்டும்தான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா சர்வமங்கல பட்டு தான் பார்க்க போறோம். இந்த சாரீஸோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2080 ரூபாய் வருதுங்க. நல்லா ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல இருக்கு. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில உங்களுக்கு முகூர்த்தம் சாரீஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 2080 ருபீஸ் தான். இங்க பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல் கலர்ஸ்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸ் தாங்க. இதுல கலர்ஸ் டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்கு. நம்ம வீடியோல வந்து ஒரு 2-3 கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிக்கிறேன். இதோட ரேட் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 950 இல்லையாமா, 950 ரூபா மட்டும்தான். இதுல கலர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலருங்க. இங்க பாருங்க, செம்ம கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதை நீங்க சிங்கிள் பீசஸ் கூட ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஃபார் 950 ருபீஸ் தான். செம்மையா இருக்கும் உங்களுக்கு. அந்த பார்டரு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு டிசைன்ல, பாடி ஃபுல்லா உங்களுக்கு அழகா வந்து பாத்தீங்கன்னா புட்டா டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சாஃப்ட் சில்க் இதெல்லாம் வெளியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹை ரேட் இருக்கும். ஆனா நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார் 950 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது buy one get one sarees தான் நீங்க பார்க்க போறீங்க. இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் சாரீஸ் தான் நீங்க பாக்குறீங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு வரும். 2990லேருந்து உங்களுக்கு 4000 ருபீஸ் வரைக்குமே இதுல கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முகூர்த்தம் சாரீஸ் தான். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு உங்களுக்கு. டிசைன்ஸ் எல்லாமே நம்ம ஓப்பன் பண்ண முடியாது. நான் 1-2 கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேங்க பாருங்க. பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க.
இது எல்லாமே buy one get one sarees. அதாவது இந்த சாரீஸ் நீங்கள் வாங்குனீங்கன்னா இந்த சாரீஸ் நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இந்த சாரியோட ஒர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 495 ருபீஸ் சாரீஸோடது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். எந்த சாரீஸ் நீங்கள் இந்த சில்க் சாரீஸில் எடுத்தாலும் 495 சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இல்லை கலர் பாருங்கள், நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீ நீங்கள் பை பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸ் நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னா கெட் சாரீஸ் வந்து இந்த சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சில்க் சாரீஸ் தான். இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குது. Buy one get one. Next பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மட்கா சில்க் சாரீஸ் தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது ஒரு ஃபேன்சி டிசைனர் சாரீஸுங்க. ஃபுல்லாகவுமே ஜர்க்கன் ஸ்டோன் வந்து உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும். இந்த சாரீஸ் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்க, செம்ம கிராண்டாக இருக்கு இல்லையா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பல்லு வந்துடும். தென் வந்து பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கொடுத்துருப்பாங்க. இல்லை நிறைய கலர் அண்ட் நிறைய டிசைன்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. செம்ம பியூட்டிஃபுல் கலர். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கலர்ஸ் எல்லாமே. இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 1950 ருபீஸ் வருதுங்க. நெக்ஸ்ட் நீங்க பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் சாரீஸ் தாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து மலாய் சாரீஸ் 665 ரூபா. இதுலேயுமே ஃபுல்லாமே ஸ்டோன் இருக்குங்க. கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. இந்த சாரியில் எது வேணும்னாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். மெயினாக என்னன்னா உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு ரெஸ்பான்ஸும் கொடுப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 665 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் நீங்க பார்க்குற இந்த சாரீஸ் எல்லாம் வந்து 940 ருபீஸ் மலாய் சாரீஸ் தான். மலாய் சாரீஸ்ல வந்து உங்களுக்கு நிறைய different type of pattern fabrics உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, மீனாகரி புட்டான்னு சொல்லுவாங்க. கலர்ஃபுல் வந்து த்ரெட் புட்டா கொடுத்துருக்காங்க. இல்லை கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. பாருங்க, செம்மையா இருக்கு. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெவி வெயிட்டாகவும் இல்லை, உங்களுக்கு வெயிட்லெஸ் மாதிரி தான் இருக்கு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே குர்திஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். சைஸ் வந்து M to XXL size வரைக்கும் இருக்குங்க. இதோட ரேட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ரேட்டு தான், 214 ரூபா. அது பிராண்டட் டாப்புங்க. உங்களுக்கு 699 இருக்கு பாருங்க. டேக் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 699 ரூபா இருக்கு. ஆனால் நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 236 ரூபா மட்டும்தான். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் போட்ட பேட்டர்ன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கு 239 ரூபாய். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா M to XXL இருக்கு. ப்ளஸ் சைஸஸ் வேணும் அப்படின்னா ப்ளஸ் சைஸஸும் உங்களுக்கு தனியாக வச்சிருக்காங்க. இது பாருங்க, ஒரு பாந்தினி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. டேக் ப்ரைஸ் வந்து 499. ஆனால் நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 252 ரூபாங்க. எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி இருக்கு. பிராண்டட் டாப்புங்க உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் 252 ருபீஸ் மட்டும்தான். குர்தீஸ்ல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல இருக்கு. நீங்க ஸ்க்ரீன்ல இருக்கிற நம்பருக்கு நீங்க காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஹோல்சேலா வேணும்னா ஹோல்சேலா பல்கா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சொல்றது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தான். இதோட ப்ரைஸ் 325. யோக் பாட் அழகா வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க, எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. நெக்ஸ்ட் 359 உங்களுக்கு வித் லைனிங்கோட சைடு ஓப்பன்ல இருக்கு. நல்ல ஒரு சூப்பர்வான ஒரு பேட்டர்ன். யோக் பேட்டர்ன்ல எல்லாம் அழகா வந்து உங்களுக்கு சில்வர் ஜெரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் லேவண்டர் கலர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. 441 ரூபாய். இங்க பாருங்க, ரேட் எல்லாமே இங்க வந்து டிஃபரா இருக்குமா அப்படின்னலாம் இல்லை, எப்பவுமே ஃபிக்ஸட் ரேட் தான். இது பாருங்க, டேப் ப்ரைஸ் 1299. ஆனால் நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல 441 ரூபாய். இங்க பாருங்க, பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸுங்க. இந்த பேட்டர்ன் பாருங்க, 555 ருபீஸ் மட்டும்தான். ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ யோக் பாட்டெல்லாம் எங்களுக்கு நல்லா கிராண்டாக வேணும், பார்ட்டி வேர்க்கு போடுற மாதிரி வேணும், ஆனால் வந்து ரொம்ப கசகசன்னு இல்லாமல் நீட்டாக மைல்டாக ஒர்க் வேணும்னா நீங்கள் இந்த பேட்டர்ன் சூஸ் பண்ணிக்கலாம். அழகா யோக் பேட்டர்ன்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு tube work and copper work, chain stitches எல்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 567 ரூபா. சைஸஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒரு பார்ட்டி வேர் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குங்க. ஜஸ்ட் ஃபார் 441 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸ்லீவ் வந்து உங்களுக்குள்ள ஆஃப் ஹேண்ட் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. கலர்ஸும் நிறையா இருக்குது, டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பேட்டர்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் இது பாருங்க, டபுள் டைப் ஆஃப் பேட்டர்னில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. ஒரு சைடு வந்து உங்களுக்கு சில்க்லேயோ, ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேப் ஃபேப்ரிக்லேயும் கொடுத்துருக்காங்க. 410 ரூபாய் மட்டும்தான். இப்போ அம்பர்லா ஃப்ராக்கு, ஆலியா கட்டெல்லாம் ஆன் ட்ரெண்டிங் கலெக்ஷனு. இது பாருங்க, ஆலியா கட்டு தான். ஆலியா கட்டு செம்மையா இருக்கு. யோக் பாட்டில் அழகா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 643 ரூபாய் மட்டும்தான். எல்லாமே பிராண்டட் தான், நான் பிராண்டட் நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல இல்லை, எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். இதோட பிரைஸ் வந்து 599. செம்ம லாங்கு, செம்ம ஃபிளார்ல இருக்குங்க. நெக்ஸ்ட் நீங்க பாருங்க, இந்த சூப்பர் கலெக்ஷன் இங்க பாருங்க, செம்ம லாங்கு, தென் வந்து செம்ம ஃபிளார்ல இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பன் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 586 ரூபாங்க, 586 ருபீஸ். ஸ்லீவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள அட்டாச்சாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா 712 ரூபா. யோக் பார்ட் அழகா வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. தென் பார்டர் ஒர்க் பாருங்க, செம்மையா இருக்கு. பார்டர் ஒர்க் செம்ம ஹெவியாக பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் ஃபார் 712 ருபீஸ் மட்டும்தாங்க. இதுவும் ஆலியா கட்டு கிரேப் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செம்ம லாங்காக இருக்குங்க பாருங்க. சைசஸ் வந்து M to XXL வரைக்கும் இருக்கு. 693 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல் கலருங்க. 725 ரூபாய். ஃபேப்ரிக் பாருங்க, அப்படியே நான் எடுத்து போடும்போது உங்களுக்கு தெரியும், செம்ம கொழு கொழுன்னு இருக்கு உங்களுக்கு. எல்லாமே டேக் ப்ரைஸ் விட நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல கம்மியாக தான் இருக்கும். கிராண்டாக எங்களுக்கு ஃபங்க்ஷன் வியர் மாதிரி வேணும்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வியர் மாதிரி எடுத்துக்கலாம் நீங்கள். இதோட ப்ரைஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம பீஸ் ஆஃப் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 277 ரூபாயில் ஸ்டார்ட் ஆகி 650 ருபீஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஃபார் 277 ருபீஸ் தான். டாப்பு வித் பாட்டமோடய வந்து பார்த்தீங்கன்னா அது பியூர் காட்டனுங்க. 277 ரூபாய்க்கு 2 பீஸ் ஆஃப் செட்டு வந்து நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸில் குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நான் அப்படியே காமிக்கிற பாருங்க, இது டாப்பு பாட்டம் 277 ருபீஸ் மட்டும்தான். இதில் நிறையா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 277 ருபீஸ் தான். Different type of pattern, different type of colours இருக்குது. இந்த ஃபேப்ரிக் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 309 ரூபா வருதுங்க பாருங்க. டாப்பு பாட்டம் செம்மையாக இருக்குது பாருங்க கலரு. ஃபேப்ரிக்கும் மெயினாக என்னென்னா ஃபேப்ரிக் சூப்பராக இருக்கணும். இதெல்லாம் ஃபேப்ரிக் அவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்களேன்.
சூப்பர் ஃபேப்ரிக், கேரண்டியாக வந்து நீங்கள் வாஷ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. இது எல்லாமே 309 ருபீஸ் தான். இல்லை பியூர் காட்டன் பாருங்கள், இதுவுமே 309 ருபீஸ் மட்டும்தான். அடுத்தது நீங்கள் பார்க்குறதுல பாட்டம் கலெக்ஷன்ஸ் நான் காமிக்கிறேன். இது எல்லாமே லெக்கின்ஸுங்க, 89 ருபீஸ் மட்டும்தான், 89 ரூபா. இல்லை கலர்ஸ் நிறையவே இருக்குது, குவாலிட்டி இருக்குது, சைஸஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், செம்ம குவாலிட்டி, ஜஸ்ட் ஃபார் 899 ருபீஸ் தான். 89 ரூபாய்க்கு செம்ம குவாலிட்டியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்குறது பட்டிலா பாட்டம் தாங்க. பட்டிலா பாட்டம் 120 ருபீஸ். இதுலேயும் சைஸஸ் இருக்குது பாருங்கள், இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ரீ சைஸு 120 ருபீஸ் தான். கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர்ஸ் வேணுமோ உங்களுக்கு ஆல் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்க்குறது ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் தான். சூப்பராக இருக்குது பாருங்கள், 102 ரூபா தான். செம்மையாக இருக்குது. க்ரஷ் தானே இது, க்ரஷ் ஃபேப்ரிக்கில் 102 ரூபாய்க்கு ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ். இதுலேயே கலரு டிசைன்ஸு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே சைஸ் வந்துடா L to XXL sizes வரைக்குமே இருக்குது.
Wrinkle palazzo.
Next பார்க்குறது ரிங்கிள் பிளாசோ பார்க்குறீங்க. செம்மையாக இருக்குப்பா, குவாலிட்டி சூப்பராக இருக்குது. வெறும் 102 ரூபா தான். இங்கே பாருங்கள், ரிங்கிள் பிளாசோ வெறும் 102 ருபீஸ் தான். செம்ம குவாலிட்டியாக இருக்குது. இதுலேயே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃப்ரீ சைஸ் இல்லையாடா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ சைஸு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது காட்டன் பாட்டம் பார்க்குறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 ருபீஸ் தான். உங்கள்கிட்ட MRP எல்லாம் 599 வரும், ஆனால் 250 தான். குவாலிட்டி பாருங்கள், எல்லாமே காட்டன் பாட்டம் தான், 250. கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நெட் ஃபோல்டிங் பாட்டம் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாக்கிங் போகும்போது, அதுக்கப்புறம் ஜிம்முக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நைட் ஷூட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நெட் ஃபோல்டிங் பாட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது 91 ரூபா, 91 ரூபா மட்டும்தான். இதுலேயே கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நல்ல ஃப்ரீ சைஸ் தான் உங்களுக்கு. சூப்பர் பேட்டர்னுங்க. எல்லாமே 99 91 ருபீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டாடா. 3 பீஸ் செட்டு 645 ரூபா. செம்மையாக இருக்குது, பியூர் காட்டனுங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது. டாப்பு பாட்டம் பாருங்க, ஃப்ரீ சைஸுங்க. இங்கே இருங்க, bottom then shawl, pure cotton shawl. வெறும் வந்து பார்த்தீங்கன்னா 645 ரூபா, 645 ருபீஸ் மட்டும்தான். இல்லை கலரு டிசைன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. இதில் 645 ரூபாய்க்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் எங்களுக்கு கிராண்டாக வேணும், சந்தேரியிலலாம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுவாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, பார்ட்டி வேர்க்கு போடுற மாதிரி இது மாதிரி நிறையா இருக்குது. அப்புறம் வந்து ப்ளஸ் சைஸஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. 4XL, 3XL, 5XL உங்கள் அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே பாருங்கள், 645 பியூர் காட்டனுங்க. டாப்பு பாட்டம் வித் ஷாலோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. 645 ருபீஸ் மட்டும்தான். வேற மாதிரி இருக்குது. இந்த ரேஞ்சில் உங்களுக்கு வேறு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம வாகை டெக்ஸ்டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ரேட், அதாவது ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த அஃபோர்டபுள் ரேட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் எது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணாலும் 645 ருபீஸ் மட்டும்தான். இது வந்து 280 ருபீஸ். இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது. பாந்தினி பேட்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஃபேப்ரிக் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீடிங் நைட்டி தான். 280 ருபீஸுங்க. இதில் நீங்கள் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 280 ருபீஸ். நெக்ஸ்ட் இது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 775 ரூபாய். இல்லை சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா XL XXL sizes இருக்குது. பாட்டம் பாருங்க, பியூர் காட்டன். ஆஃபீஸ் வேர்ஸ்க்கு, காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்குங்க. 775 ரூபாய்க்கு செம்ம ஒர்த்து. குவாலிட்டி வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கும்போது ரேட் வந்து டிஃபர் ஆகும். நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது ரீட்டைல் ப்ரைஸ் தான். இங்கே பாருங்கள், 775 ரூபாய்க்கு எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். இல்லை நிறைய different type of colour, different type of designs உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸ் பார்த்தோங்க. Kurtis collections, 2 piece of set and 3 piece of set collection, sarees collections, நிறைய ஆஃபரும் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். Bye bye.